அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மனித உரிமைகள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பத்து. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. உலகிலுள்ள அனைத்து மக்களுக்கும் சமமாக சமநீதி கிடைக்க வேண்டும், சம உரிமை வாழ வேண்டும், குறிப்பாக சம உரிமையோடு வாழ வேண்டும். உலகில் பிறந்த அனைவருக்கும் இந்த மனித உரிமை என்பது கட்டாயமாகும். அந்த மனித உரிமை பற்றி சில முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த குறிப்புகளை பார்க்கலாம். மனித உரிமைகள் பிரகடனம். இந்த மனித உரிமைகளுக்கு உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனத்தை ஐநா சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து. ஸோ இந்த டிசம்பர் பத்தாம் தேதி தான் ஒவ்வொரு ஆண்டும் உலகளாவிய மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மனித உரிமைக்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமது உரிமை நமது எதிர்காலம் இப்போது. நமது உரிமை நமது எதிர்காலம் இப்போது. ஏற்கனவே நாம் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனத்தை ஐநா சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு கேட்டிருக்காங்க, nineteen forty eight December ten. லாஸ்ட்டாக நடந்த group two two A prelims தேர்வில் மனித உரிமைகள் தினம் கேட்டிருந்தாங்க, டிசம்பர் பத்து. இந்தியாவில் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் எப்போ இயற்றப்பட்டது? இந்தியாவில் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் இருபத்தி எட்டில் நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவில் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் இருபத்தி எட்டில் நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகளுக்குன்னு ஆணையத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்படுத்தின மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அதே போல் இந்தியாவில் மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னிரெண்டு. இதுவும் வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி தான். இந்திய மனித உரிமைகள் ஆணையத்தின் புதிய தலைவர் யார்? தற்போது human rights national human rights கமிஷனுடைய new president யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி விஜயபாரதி சயானி. ஸ்ரீமதி விஜயபாரதி சயானி. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு. இந்தியாவிலேயே முதல் முறை முதல் முதல் முதலாக வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமை ஆணையத்தை அமைத்த மாநிலம் எதுனா தமிழ்நாடு. நம் மாநிலத்திற்குரியதே பெருமையுடையது. அந்த வகையில் தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு. தற்போது தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி எஸ் மணிக்குமார். மனித உரிமைகள் ஆணையத்தை பற்றி நிச்சயமாக ஒரு கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்குறாங்க. ஏற்கனவே இந்த தே கேள்விகளை வந்து கேட்டே இருக்காங்க. அதே போல் இதை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுகள் தொடர்பாக கேட்கலாம் அல்லது கூற்று காரணத்தில் கேட்கலாம். நிச்சயமாக ஹியூமன் ரைட்ஸ் ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ மெயின்ஸ்க்கும் கேட்கலாம், அடுத்து அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கும் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காமல் இன்ஸ் எடுத்து வச்சுக்காங்க, நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.